பரங்கிக்காயில் ஒரு சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 தக்காளி எடுத்துக்கோங்க. பரங்கிக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் செய்யும் பொழுது கூடுதல் சுவை இருக்கும். நான் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம்னா 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு குக்கரை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வத்தல் 2 கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நல்லா தாளிப்பு குடிச்சு தாளிப்பு ரெடி ஆனதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். இது சாம்பார் சாதத்தில் வேகிறதுனால நல்லா மசிஞ்சு வேகணும் வதக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. நல்லாவே ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் பரங்கிக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச பரங்கிக்காயை அதில் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூள் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுவுமே நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ராஸ்மல் போகிற அளவுக்கு 2 வதக்கு வதக்குனா போதும். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அளவு ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். புளி நல்லா கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து புளிக்கரைசலையும் தேவையான தண்ணியும் சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நல்லா 3 கிளாஸ் தண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று போல் ஈவனாக கொதிச்சு வரதுக்குள்ளேயும் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசி சேருங்க. கொதிக்கிறதுக்குள்ளேயும் அரிசியை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அந்த ஒரு கிளாஸ் பச்சரிசியையும் 1/4 கிளாஸ் அளவு சிறுபருப்புன்னு சொல்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் 5-6 டைம் கழுவி வச்சாச்சு. இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா ஒரு பாதி முறை கூடி நல்லா கொதி வருதுல இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு மொத்தமாக டேஸ்ட்டுக்கு இப்போ பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இல்லைன்னா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி விசில் போட்டு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நெய்யும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி ஒரு சாம்பார் சாதம் அருமையாக இருக்குங்க. இது பச்சரிசியில் செய்கிறதுனால நல்லா குழைவாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் சாம்பார் சாதம் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சாம்பார் சாதத்தோட மீல் மேக்கர் வறுவல் செஞ்சுருக்கேன். அதையும் வச்சு ஒன்றா சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட சாம்பார் சாதத்தோட மீல் மேக்கர் ரோஸ்ட்டு வச்சு சாப்பிடும் பொழுது அருமையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.